முருங்கைக்காய் சீசன் வந்தாவே போதும், எல்லாரும் முருங்கைக்காய் சாம்பார் வச்சு தள்ளிடுவாங்க, அல்லது முருங்கைக்காய் கார குழம்பு தான். ஆனால் முருங்கைக்காயில் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களா? சந்தேகம் தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதுக்காக இந்த அளவு முருங்கைக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். உங்ககிட்ட ஒரு நாலு முருங்கைக்காய் இருந்தால் கூட நீங்கள் இதே போல் செஞ்சு எடுத்துக்கலாம். அல்லது வீட்டில் முருங்கை மரமே இருக்குது, கொஞ்சம் நிறைய முருங்கைக்காய் இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் இதை செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் ஒரு முறை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்காக இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதே போல் கத்தி வச்சு சுரண்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் விளைஞ்சு போன முருங்கைக்காய் இருந்தாலும் நீங்கள் இதே போல் செஞ்சுக்கலாங்க. அல்லது ரொம்ப பிஞ்சாக இருக்குது அப்படிங்கிற முருங்கைக்காயும் நீங்கள் மிஸ் பண்ணவே வேணாங்க. நல்ல விளைஞ்ச காயாக இருக்கக்கூடிய முருங்கைக்காயில் நம்ம சாம்பார் செஞ்சால் கூட நல்லா இருக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு ரெண்டு முறை கழுவி எடுத்துட்டாங்க. இப்போ இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கணும், சின்ன சின்னதாகலாம் கட் பண்ணக்கூடாது. முருங்கைக்காய் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. கொஞ்சம் நீட்டமாக இருந்துச்சுன்னா மூணாக கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். இந்த ப்ரெஷர் குக்கரில் நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாங்க. உங்ககிட்ட ப்ரெஷர் குக்கர் இல்லைன்னா நீங்கள் சாதாரண பாத்திரத்தில் கூட இதே போல் செஞ்சுக்கலாம். இப்போ முருங்கைக்காய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போது ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விட்டுக்கலாம். இதுவே நீங்கள் பானையில் வேக வச்சிங்கன்னா இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் பானையில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கரண்டி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு இதே போல் வறுத்தெடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேர்க்கடலையை வறுத்துட்டே இருந்தோன்னா டக்குன்னு வேர்க்கடலை நல்லா சூப்பராக வறுந்து கிடைக்கும். வேர்க்கடலையை சேர்த்து செய்கிறதால டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ வேர்க்கடலை நல்லா சூப்பராக வறுந்து வந்திருக்கு. நிறமும் கொஞ்சம் மாறி இருக்குது. வேர்க்கடலை சேர்த்து செய்கிறதால ஹெல்த்தியும் கூட, அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வேர்க்கடலை நல்லா வறுந்ததுக்கு அப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து இது கூட நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே விட்டோன்னா இந்த மசாலாவும் தீஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா அது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன், நல்ல வாசனை கொடுக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்த்துக்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே நல்லா இதே போல் கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா பொட்டி வரட்டும். இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நான் ஒரே ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். சின்ன வெங்காயம் நான் இன்றைக்கி சேர்த்துக்கல. பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவே நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நமக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ வெங்காயத்தோட நிறம் ஓரளவுக்கு மாறி நல்லா வதங்கி வந்திருக்கு. பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு இதே போல் தட்டி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க.
இப்போது ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது கூட நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சியும் பூண்டும் நம்ம வதக்கி எடுக்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இதே போல் தட்டி போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் அரைச்சி சேர்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நமக்கு நல்லா வெந்து வரணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு மட்டும் இதே போல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வெந்து வந்திருக்கும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்குது. நாம் இதை மூடி போட்டு விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம ப்ரெஷர் குக்கரில் முருங்கைக்காய் வேக வச்சுருந்தோம். இப்போ நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உங்கள் வீட்டில் ஒருவேளை நிறைய முருங்கை மரம் இருக்குது, நிறைய முருங்கைக்காய் ரொம்ப முத்தி போயிடுச்சு, அதெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா கூட கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். முற்றி போன முருங்கைக்காயில் செஞ்சாலும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், முருங்கைக்காவும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த சதையை மட்டும் தனியாக ஒரு ஸ்பூன் வச்சு வலிச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறமா நாம் இதை வலிச்சு எடுக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. முருங்கைக்காயை கட் பண்ணும்போதே கொஞ்சம் நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சதையெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய சதையை ஒவ்வொன்றா எடுத்து நம்ம எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவோம். நீள வாக்கில் போட்டோம் அப்படின்னா ஸ்பூன் வச்சு இழைச்செடுத்தாவே போதும். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய தக்காளி நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த முருங்கைக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியெல்லாம் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இதோட நிறம் கூட மாறாமல் அப்படியே நல்லா பச்சை கலரில் இருக்கும். நாம் இதை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து வேக வைக்கலை, அதனால் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி நம்ம செய்கிறதால முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் வீணாயிடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லைங்க. அந்த சத்தெல்லாம் நமக்கு அப்படியே தாங்க கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஏற்கனவே முருங்கைக்காய் நல்லா வெந்து போயிருக்கிறதால இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இருக்காது. ஒரு முறை இதே போல் மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா தூளும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி இருந்தோம். இப்போ எல்லாத்துக்கூடையும் இதே போல் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தனியா தூள் மிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போது வேக வைக்கும்போது நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சுருந்தோம். அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றவே கூடாது. அந்த தண்ணியையே நம்ம இதில் சேர்த்து இதே போல் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது அந்த தண்ணியை நான் அப்படியே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அது அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலை எல்லாமே நல்லா ஆறி போயிருக்குது. அது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கொட்டிட்டு தண்ணி சேர்க்காம இதே போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா நம்ம இப்படி அரைச்சி எடுக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குங்க.
ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய மசாலா பேஸ்ட் நல்லா சூப்பராக வெந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலை பவுடர் இருக்கு இல்லைங்களா, அப்படியே நாம் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்துக்கூடயும் இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் வேர்க்கடலையை இதே போல் வறுத்து சேர்க்கணுன்னு கிடையாது. நீங்கள் இந்த வேர்க்கடலை பவுடரை கொஞ்சம் அதிகமாகவே அரைச்சி ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காய் பொரியல் செய்யும்போதோ அல்லது ஏதாவது குழம்பு செய்யும்போது, முருங்கைக்கீரை செய்யும்போது இப்படி நம்ம ஏதாவது செஞ்சோன்னா கடைசியாக இந்த பவுட்ரு போட்டோன்னா டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்குங்க. இப்போ எல்லாத்துக்கூடையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கடைசியாக அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் நிறைய முருங்கைக்காயில் செய்கிறீங்க, உங்களுக்கு அதிக நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா கடைசியாக கொஞ்சம் புளித்தண்ணி கூட நீங்கள் கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் இது ரொம்ப நாளுக்கு வச்சுக்க போகிறதில்ல, ஜஸ்ட்டு ஒரே நாளே காலி ஆகிட போகுது. அதனால் இதில் கடைசியாக புளித்தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல. இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த தக்காளியோட புளிப்புத்தன்மையே கரெக்டாக இருக்கும். முருங்கைக்காய் சீசனில் நம்மக்கிட்ட கொஞ்சம் நிறையவே முருங்கைக்காய் இருக்குது. ஆனால் டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப நாளுக்கு வச்சு சாப்பிடவும் செய்யலாம். இது எல்லாத்துக்கூடையும் செட் ஆகுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதம் இப்படி எல்லாத்துக்கூடையுமே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி லஞ்சுக்கு தான் இதை செஞ்சுருந்தேன். அதனால தான் சொன்னேன் இது ஒரே நாளில் காலி ஆகிடும்னு. நீங்கள் கொஞ்சம் நிறைய செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா கூட ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட முடியும். கையில் ஒரு நாலஞ்சு முருங்கைக்காய் இருந்தால் கூட கண்டிப்பாக இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.